ரேஷனில் போடக்கூடிய அரிசி கடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பல செய்திகளை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. எதையுமே இவங்க சிறப்பான சம்பவங்கள் தான் செய்வாங்க. இந்தியாவுக்கே இது முன் உதாரணமாகலாம் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கூட்டுறவு அந்த கோஆப்ரேட்டிவ் மினிஸ்டராக இருக்கிறவர் பெரிய கருப்பன். பெரிய கருப்பனோட ஸ்பெஷல் எல்லாருக்கும் தெரியும். அந்த அமைச்சருடைய தொகுதியிலே நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு 849 ரேஷன் கடை இருக்குதான் அந்த மாவட்டத்தில். அதில் வந்து 103 விற்பனையாளர்கள், 12 எடையாளர்களுக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. இதை வந்து போன வருஷமே ஆகஸ்ட் மாதம் இதுக்காக இன்டர்வியூ நடந்தது. அந்த இன்டர்வியூ எப்படி நடந்ததுங்கிற விசாரணைக்கெலாம் நம்ம போனோம்னா அது நம்ம ஆர்டிஐலாம் போட்டு பார்க்கணும் இது எப்படி நடந்ததுன்னு. ஆனாலும் ஒரு இன்டர்வியூ நடந்து செலக்ட் பண்ணி இந்த 12 எடையாளர்கள்லாம் அவங்க அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. கடந்த இந்த வருஷம் 24 பிப்ரவரியில் ஒரு 3 பேருக்கு, 2 பெண்கள் ஒரு ஆண், இவங்களுக்கு எடையாளர் அப்படின்னு சொல்லி நல்லா சைன்லாம் பண்ணி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் இவங்க சேர போயிருக்காங்க. அங்கே போயிட்டு இந்த லெட்டரே எங்களுது இல்லையே, சைன்லாம் எவனவெல்லாம் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு நாங்கள் இது சம்மந்தமாக விசாரிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இது போல் அரசு பணியில் எவ்வளவு நடந்திருக்கு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மாதிரி மற்ற மற்ற துறைகளில் என்னென்னலாம் நடந்திருக்கோ அப்படின்னு பலர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது மிகச்சரியாக சொன்னீங்க. இன்னும் எங்கெங்கெல்லாம் என்னென்ன நடந்திருக்குன்னு. எனக்கு இந்த அயப்பாக்கம் அம்பத்தூர் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஒருத்தங்க என்னை அணுகினாங்க. இந்த மாதிரி ஆவினில் வேலைக்காக அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்திருக்கு, ஆனால் இதை எடுத்துகிட்டு இப்போ போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்த கேள்வி நான் கேட்டேன், நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுத்தீங்கன்னு. 8 லட்சம் கொடுத்தோம் அப்படின்னாங்க. அவர்கிட்ட நீங்கள் வந்து நான் அப்பாயின்மெண்ட்டு சேர போகிறேன், நான் அங்கே போயிட்டு ஒன்று கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கன்னு அவங்க இல்லை, அவங்க போகாதீங்கன்னு 2 லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க, நான் உங்களுக்கு வேறு வேலைக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரையும் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் அவங்கள எடுத்துகிட்டு ஆவினில் போய் நீங்கள் பாருங்கள், அந்த சேர்மனை போய் பாருங்கள் அப்படின்னு அவங்களுக்கு கைட் பண்ணியிருக்கேன். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, 8 லட்சம் வாங்கிட்டு கொடுத்தவர் அவ்வளோ நல்லவங்களாக இந்த உடன்பிறப்புகள் ஆகிட்டாங்க. இல்லைங்க போருங்க, 6 லட்சம் எங்களுக்கு போருங்க, எக்ஸஸாக 2 லட்சம் வாங்கிட்டாங்க, இந்தாங்க நீங்கள் வச்சுக்கங்க
இந்த வேலைக்கு நான் அதிகமாக வாங்கிட்டேன் வச்சுட்டு திரு.
அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அந்த அவ்வளோவா இந்த நாதஸ் திருந்திட்டானாங்கிற லெவலில். அதனால இது வந்து அக்ராஸ் the state. நீங்கள் டிரைவர் கண்டக்டர் அதுக்கும் லஞ்சம், அது அதை விடுங்க, சத்துணவு ஆயா வேலை
அது கைம்பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு வேலைன்னே இருந்தது.
கொடுக்க அதுவே கடைசியில் இப்போ அது 5000மோ 6000மோ சம்பளத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்லி அதோட ரேட்டை ஏற்றி விட்டு என்ன ஆச்சு கடைசியில், அங்கே வந்து அதில் வரக்கூடிய மளிகை சாமானெல்லாம் எடுத்து அவங்க திருடி விற்று இந்த இவங்க கொடுத்த பணத்தை சம்பாதிக்கணுங்கிற லெவலில் அந்த அளவுக்கு தரம் கெட்டு போய் வர பிள்ளைங்களுக்கும் பச்சை பிள்ளைங்களுக்கும் ஒழுங்கான சோறு இல்லாமல் வறண்டு போன சோத்தை போட்டு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
காம்பன்சேட் பண்ணும்.
அதில் முக்கியமானது பெரிய கற்பன் பல்வேறு வேலைகளில் இருப்பீங்கன்னு சொன்னார்ல, என்னன்னு தெரியல, அவர் ஒரு இசைப்பிரியர் அப்படின்னாங்க.
புல்லாங்குழலா மகுடியா என்னங்கிறது தெரியல, அது எனக்கு என்னன்னு புரியல. அது கமெண்ட்டில் யாராவது தெரிவித்தாங்கன்னா பெரிய கருப்பனோட பராக்கிரமத்தை நாமளும் தெரிஞ்சுக்கலாம். அந்த பெரிய கருப்பன் ஊருங்கிறது கிடையாதுங்க, இருக்கிறதுல அவர் ஏதோ பரவாயில்ல, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக கூட போன டைமில் இருந்தார். இவர் இந்த அல்லேலியா பாபு மாதிரிலாம் ஒரு வக்கரமாக செயல்படாமல் கொஞ்சம் நல்லாவே செயல்பட்டார். ஆனால் அவர் ஊரில் மட்டும் இல்லை, இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், போலி பஸ் டிக்கெட்டு கேஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க நடந்தது.
இப்போ சமீபத்தில் நடந்தது. ஆமாம்,
அதை தாண்டி ஒருத்தர் பிடபிள்யூ அமைச்சராக இருக்கும்போது பொருட்காட்சிக்கே என்ட்ரி இதெல்லாம் அடித்தாங்கங்கிறதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க,
நீங்கள் வந்து 50-60 வருஷத்துக்கு பின்னால் போகிறீங்க.
ஒரு 50 வருஷம் முன்னாடி. அதனால் அவங்களுடைய பராக்கிரமங்கிறது, இவங்க பராக்கிரம பாண்டியர்கள் மாதிரி இவங்க வந்து இதில் வந்து பராக்கிர திராவிடர்கள். இவங்க நீங்கள் வேறு எந்த விஷயத்தில் வேணாலும் நீங்கள் வந்து இவங்கள்ட்ட இது பண்ணலாம். அவங்க வீட்லேயே யாராவது எனக்கு வந்து இந்த ஒரு ஆஃபீஸில் பியூன் வேலை வாங்கி கொடுன்னா எவ்வளோ தருவ அப்படின்னு கேட்காம இருக்கீங்களே அப்படிங்கிறது மகிழ்ச்சி அடையணும்.
ம்
இது வந்து ஏற்கனவே போய் இதை மாட்டிக்கிட்ட மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் இந்த ஒரு பஸ்ஸு வச்சுருக்கிற ஆளுங்க, நம்ம கும்பகோணத்தில் ராமன் ராமன், PS Sethuraman, இந்த மாதிரி பல்வேறு பஸ் ஓனர், அவங்க வந்து 2 பஸ்ஸில் ஆரம்பித்து 50 பஸ்ஸு 100 பஸ்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறவங்க நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல அடையாளத்தோடு அந்த பஸ்ஸு ஓட்டியே PLA நம்ம இவங்க செட்டியார் தஞ்சாவூரில் அவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பரிமளிக்கிறாங்க.
சரி.
ஆனால் ஆயிரக்கணக்கான பஸ்ஸு வச்சுருக்கிற தமிழ்நாடு அந்த முதலாளி நஷ்டத்தில் போகுது. அது அவன் இதுக்கு வந்து கேட்டால் ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, பஸ்ஸுக்கே என்ன பண்ணுறான், அந்த பேனரை கொட்டி இது பண்ணுறான்.
42,000 கோடி நஷ்டத்தில் வருது. பேனரை வந்து
சீட்டு கிடையாது, பின்னாடி அந்த பஸ்ஸுக்குள்ளேயே ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையில் விழுந்தே ஒருத்தன் செத்ததெல்லாம் நம்ம ஊரில் வரலாறு. பின்னாடி வந்து கண்ணாடி உடஞ்சி அதுக்கு அந்த பேனரை கட்டுறது இதெல்லாம் பார்க்குறோம். நிர்வாக சீர்கேட்டின் உச்சம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இது வந்து ஒரு இது இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும் உங்களுக்கு. அதுவும் பாருங்கள், அப்பாயின்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் போய் உங்களுக்கு வேலைக்கு நீங்கள் போய் சேரலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான்னா அவன் எப்பேற்பட்ட ஒரு கிராதகனாக இருந்தால் அதை செஞ்சுருக்க முடியும் பாருங்கள்.
அதே போல் இப்போ நான் வாங்கின காசு திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் இப்போ உள்ளேயும் இருக்கிறார் இல்லையா?
நான் எல்லாம் பணம்லாம் வாங்கினேங்க, நான் வாங்கினது உண்மைங்க, ஆனால் திருப்பி கொடுத்துட்டேங்க.
டிரான்ஸ்போர்ட்டில்.
வாங்கினதுக்கு எங்கே தண்டனை? இப்போ நீ திருப்பி கொடுத்துட்டே ரைட்டு. திருடன் கூட ஆமாங்க நான் வீட்டில் திருடினேங்க, அவங்க வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு போனாங்க, அவங்க வீட்டை கக்கூசியும் பயன்படுத்தினாங்க, நான் ஆனாங்க அந்த திருடின நகையில் பாதியை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, அதனால என்னை விட்டுருங்கன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடலில் இதெல்லாம் சகஜமப்பா.